இதாங்க நான் படித்த பள்ளிக்கூடம். பாருங்கள், அந்த இதில் கூட எல்லாம் திருக்குறள் இருக்குது பாருங்கள். எங்கள் ஊரை பாருங்கள். இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். ஊரெல்லாம் தேடுறாங்க பிள்ளைய, புள்ள தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு.
ம் ம்.
இதாங்க நான் படித்த பள்ளிக்கூடம்.
பழமை வாய்ந்த பள்ளிக்கூடமாக இருக்குங்க.
ஆமாம், 5வது வரையும் இங்கே தான் படித்தேன். எல்லாம் பெரிய கிரவுண்டாக எங்களுக்கு தெரியும்.
வஉசி தொடக்கப்பள்ளி. வஉசி தொடக்கப்பள்ளி.
ஆமாம், இது ஆக்சுவலாக முன்னாடி கூரையாக இருந்துச்சு இந்த இடம்.
ம்.
இந்த இடம் வந்து கூரை. இப்போ வந்து ஓடு போட்டாங்க. அந்த பள்ளிக்கூடம் தீ பிடிச்சி எரிஞ்சதில் கும்பகோணத்தில்.
ஆமாம்
அது பிறகு எல்லா ஸ்கூலும் உங்களுக்கு இதாக மாற்ற சொல்லிட்டாங்கல்ல, இது போடக்கூடாது, கீத்து கொட்டாய் போடக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்
ஆக்சுவலாக 1வதுலேருந்து 3வது போகிற இந்த இடத்துல இருப்பேன். இதெல்லாம் இந்த மாதிரி இருக்காது. மூங்கி கழி இருக்குல்ல, மூங்கி கம்பு, அதை வச்சு கட்டியிருப்பாங்க.
ஆமாம்.
இது வழியாக புத்தமட்டத்துக்கு வெளியே போட்டுறது. வெளியே போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு கேட்டு இருக்கும், பின்னாடி வாசல் இருந்தா இருக்குது, அது வழியாக ஓடிடுறது வீட்டை பக்கம்.
ம் ம்.
ஒரு 4வது வரைக்குமே சரியாக போகலன்னு வச்சுக்கோங்க ஸ்கூலு. அப்போ எங்கள் அம்மா வந்து நாங்களும் வந்து டீ வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த தார் ரோடாக இருக்குல்ல, இதில் தார் ரோடாக இருக்காது, ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும்.
ஆமாம்
ரெண்டு பக்கமும் வந்து இந்த காட்டமணுக்கு செடியெல்லாம் இருக்கும் பயங்கரமாக. அதில் எங்கள் அம்மா டீ வச்சுட்டு இருப்பாங்க. நான் வந்து அதில் போய் டீ குடிச்சிட்டு மதியானம் முடியாது படிச்சுக்கிறது. மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவோம். வந்து அங்கே தான் வீடு நமக்கு. அப்படியே நடந்து போயிடுறது.
ஆமாம் ஆமாம்.
சூடும் ஓடுறது விழுந்து சூடு பிடிச்சிட்டு போய் சாப்பிட்டுட்டு சம்டைம்ஸு ஏன் வந்து குடிக்கம்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு சம்டைம்ஸ் வராமல் இருந்துடுறது, வீட்டிலே இருந்துடுறது.
இது கொடிக்கம்பமா சார்? சுற்றி ஒரு ஸ்கூலு காம்பவுண்டு கூட இன்னும் கட்டாமல் தான் இருக்காங்க.
கட்டுவாங்க. இது இப்போ கட்டுறதுல ஸ்கூலில் நினச்சா கட்டலாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்மளா பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அரசாங்கத்தை ஒதுக்கீடு. இது ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது, தொடக்கப்பள்ளி. இது எய்டட் ஸ்கூல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்கூலு.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு வந்து நான் இங்கே இருந்தப்போ மகாதேவன் சார் தான் ஹெச்எம்மாக இருந்தார், வயசாகிட்டு இப்போ.
ம்.
அப்புறம் பாலசுப்ரமணியம் சார், ஐயாதுரை ஆசிரியர்.
எல்லாரோட பேருமே ஞாபகம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஐயாதுரை ஆசிரியர். அப்புறம் என்சி சார்னு சொல்லி சொக்கலிங்கம் சார், அவருடைய மனைவி வாணி டீச்சர், அவங்க கொஞ்ச நாள் பாடம் நடத்துனாங்க. அப்புறம் ஐயாதுரை சாரோட மருமகள் சாந்தின்னு சொல்லிட்டு அவங்க தான் இப்போ தலைமை ஆசிரியர் இருக்காங்க. அவங்க எனக்கு பாடம் நடத்துனாங்க.
அது என்ன கூடம் சார்?
சமையல் கிச்சனு.
ம்
அந்த கும்பகோணம் ஃபயர் இன்சிடென்ட் பிறகு தான் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டாங்க.
ம் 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 ம்.
அதாவது ஸ்கூலோட கனெக்ட் இருக்கக்கூடாதுன்னு எல்லா இடத்துலையுமே மாற்றி போட்டிருக்காங்க. முதலமைச்சர் காலை உணவு சிற்றம். ஓ இருக்கா?
எல்லா தொடக்கப்பள்ளிகள்லையும் செயல்பட்டுருக்கு.
இதான ஒரு நல்ல ஸ்கீம் இதெல்லாம்.
ம்
பொதுவாகவே எஜுகேஷன் சென்டருக்கு காமராசர் வந்து மத்தியானம் சாப்பாடு போட்டார்.
ம்
ஏன்னா ஒருவேளை சாப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு வரட்டும் பையன், பட்டினி அவன் எப்படி படிப்பான்ற ஒரு புரிதல் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் அவர் படிக்கிற பாருங்க தெரியுங்க.
ம்
ஆனால் கல்வியை பற்றியான ஒரு ஆழமான புரிதல் அவர்கிட்ட இருந்துச்சு.
ம்
இதெல்லாம் சும்மா ஸ்கீம் வேஸ்ட்டுலாம் சில பேர் பேசுவாங்க. அவங்களாம் எங்காவது நல்லா சாப்பிட்டு விட்டு பிள்ளைங்களா இருப்பாங்க. இதெல்லாம் கிராமத்தில் உள்ளவங்க ஒரு காலைல சாப்பாடு, ஏன்னா எங்கள் ஊரில் பூ எடுக்கணும், வயலில் மல்லிகைப்பூ எடுப்பாங்க.
ம் ம்.
அப்போ ஒரு காலையில் எப்படி சமைச்சு கொடுக்க முடியும் ஒரு பிள்ளைக்கு?
பிரச்சனை இல்லை.
அப்போ வந்து சாப்பிட்றது ஒரு வசதியாக இருக்கும்.
பெற்றோர்கள் வந்து இப்போ சாப்பாடு கொடுக்க முடியாமல் இல்லை, அவருக்கு நேரம் இல்லாமல் கூட இருக்கலாம்.
கொடுக்க முடியாமல் இல்லை, நேரம் இருக்குது. அதில் விவசாயம் சார்ந்த பகுதிகள் நீங்கள் டவுனில் வேணால் பேசலாம் நிறையாளரை.
ம். ம்.
ஒரு தம்பி ஒரு மேகி பாக்கெட் கூட கிண்டி தின்ட்டு போயிடலான்னு டவுனில் வேணால் நீங்கள் சொல்லலாம்.
ஆமாம்.
பட் வில்லேஜுங்கிறது சோறு வடிக்கணும். இங்கே வந்து சோறு கலாச்சாரம் தான் வில்லேஜில் இருக்கும்.
அப்போ இந்த காலை உணவு திட்டம் வந்து பல பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்குன்னு சொல்கிறேன்.
ஏங்க காலையில் பிரேக்ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப முக்கியமான உணவு சிஸ்டம் அது.
ம்.
நம்ம வந்து எப்போங்க அப்போ படிக்கக்குள்ளெல்லாம் ஏதுங்க காசு? நம்மள்ட்ட எப்படி பணம் இருக்கும் சொல்லுங்கள்? 5 ரூபாயெல்லாம் பெரிய காசு. 1 ரூபா அப்போல்லாம் ஐஸு 40 காசு 50 காசு ஐஸு. வேறு ஒன்றும் செலவெல்லாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஐஸ் வாங்கி சாப்பிட்றது. இந்தா அந்த கோயிலுக்கு போகலாம், அது ரொம்ப வாங்க போகலாம். காரில் போகலாமா நடந்து போயிடலாம்? காரில் போயிடலாமா அப்படி வந்துடலாம் வாங்க.
ம்.
இதுதான் மாரியம்மன் கோயில். முன்னாடி வந்து ஓட்டு கட்டமாக இருந்தது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வர்ற இடம் அது. பாருங்கள் அந்த இதில் கூட எல்லாம் திருக்குறள் இருக்குது பாருங்கள். எங்கள் ஊரை பாருங்கள்,
ஆமாம்.
ஆன்றோர் சான்றோர்கள் ஊருங்க. திருக்குறளை பற்றி எழுதியிருக்காங்க பாருங்கள். நமக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே திறந்துருக்குது. இன்றைக்கி பகலில் இருந்து திறந்துருக்குது, சாவி வாங்கிட்டு வரணும். திருக்குறள் மண்டபம் இப்போ கட்டினது தம்பி.
ம்.
அதுக்கு முன்னே வந்து இதோட தான் கோயில் இருந்துச்சு.
இது திருமண கோலம்னு வச்சுருக்காங்க இப்போ.
திருமணம் கூட இது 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 கல்யாண மண்டபம் அது.
ம்.
இதோட தான் கோயில் இருந்துச்சு முன்னாடி. ஒரு ஓட்டு கட்டத்தில் இருந்தது.
ம்.
ஆனால் பெரிய இந்த பாருங்க எவ்வளோ நன்கொடையாளர்கள் கொடுத்து இந்த கோயிலை கட்டி பண்ணாங்க. எல்லாம் பெரிய அமௌண்ட் போட்டிருக்காங்க எல்லாருமே.
பல லட்சங்களை திரட்டி,
என்னங்க?
பல லட்சங்களை திரட்டி இந்த கோயிலுடைய.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் எங்கள் ஊர் ஒரு ஒரு காடு. தாண்டமுத்தியாங்காடு, கலியன்காடு, சின்ன வைரவன் காடு, ஒரு ஒரு காடு.
ம்.
ஏவிக்கரை, கணக்கங்கரை, கமலங்கரை, மலையாளிக்கரை, முத்தையங்கரை, லிங்கங்கரை.
சார், அதில் வந்து ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ள கேம்ப் சிங்கப்பூர், கேம்ப்பு மலேசியா அப்படிலாம் போட்டு.
அங்கே வெளிநாட்டில் இருப்பாங்க.
கேம்ப்னா தங்குறதுன்னு அர்த்தமா?
தங்குறதா முகாம்னு பொருள்.
ஓகே.
அது எப்படி போடுறது? அப்புறம் சிங்கைகள் போட முடியாதுல்ல, அது அப்படிதான் போட முடியும்.
ஓகே. வட்டார வழக்கில் அது கேம்ப்பு.
அது வட்டார வழக்கு அப்படியே எல்லாருமே அப்படி தான் போடுறாங்க. இதெல்லாம் அந்த கோயில் வாகனங்கள். இதான் மஞ்சள் விளையாட்டு. அப்படி வாங்க ஈஸியாக எடுத்துக்கலாம், இப்படி வாங்க இது ஈஸியாக எடுத்துக்கலாம்.
பெற்றோர் அப்போ பவனி வருவாங்களா?
நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருந்திருக்கு ஆக்சுவலாக. இதுதான் மஞ்சள் விளையாட்டு குதிரை.
ம்.
இது ஆக்சுவலாக பழைய குதிரை, புதுசு ஒன்று இருக்குது. அந்த வாகனம் சிங்கம் ஒன்று இருக்குது. இது காமதேனு.
இதெல்லாம் ஒரு ஒரு அந்த கரைன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ஒரு ஒரு விழாவும் அதை எடுத்து செய்கிறது.
ம்.
இது ஹைட்டாக இருக்கும், மண் அடித்து அதில் தான் இந்த இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும்.
ம். ஓகே.
இப்போ இல்லை, எங்கேயுமே இல்லாமல் போயிட்டு இந்த மண் அடித்து இதில் பயங்கர டான்ஸிங்லாம் நடக்கும்.
<laughs> ஆ. ஆ. இது வந்து கிரவுண்டு மாதிரி ஊர் மக்கள் இங்கே உட்காந்துப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை. ஆக்சுவலாக படம் போடுவாங்க இந்த அந்த இடத்துல ஸ்க்ரீன் கட்டி நான் பார்த்துருக்கேன் படம்.
ம்.
அந்த இடத்துல வச்சு இந்த வீடியோ ஸ்க்ரீன் வச்சு படம் போடுவாங்க. இதெல்லாம் பார்க்குறது. ஆக்சுவலாக இந்த இடத்த இப்படி கற்பனை பண்ணவே பண்ணாதீங்க.
ம்.
இது மிகப்பெரிய தாழங்காடாக இருந்துச்சு இந்த இடம்.
ம்.
ஒரு அந்த கத்தாழ காடு ஃபுல்லாகவே.
ஆ.
ஆக்சுவலாக இந்த ஸ்கூல் தோ தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் வந்தோம் இப்போ.
ம். ஆமாம் ஆமாம், தொடக்கப்பள்ளி.
ஆமாம், அப்புறம் நடப்பாதை ஆனிச்சு, நடப்பாதை அப்படியே இது வழியாக இந்த வழியாக தான் போகணும் நாங்கள்.
ம்.
ஆமாம்,
இது கிணறுங்களா?
இது கிணறு முடி கேப், இந்த கேப் போடாமல் இருந்துச்சு.
ம்.
அப்போ என்னென்னா இங்கே திருவிழா அன்னைக்கு குழந்தைங்க விளையாடுவாங்கல்ல, அதில் இங்கே பக்கத்துட்டு நம்ம தெரிஞ்ச பையனோட குழந்தை விழுந்து இறந்து போச்சு.
ம். ம். ஓ.
ஊரெல்லாம் தேடுறாங்க பிள்ளைய, புள்ள தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு, இறந்துருச்சு.
ம். ம். ம்.
அந்த வருஷமே அப்படி ஒரு சோகமாக போச்சு. இந்த ஆலமரம் ஒன்று, பெரிய ஆலமரம். ஆக்சுவலாக இங்கே ஒரு ஆலமரம் இருந்து நூற்றாண்டு கலந்த ஆலமரம்.
ஓ.
எது இந்த இந்த செம்மரம் இருக்குல்ல இதுக்கிட்ட, அது இங்கே குட்டையன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டார்.
ஆ. ஆ.
அவர் 90 வயசு 100 வயசு இறந்தார் அவர்.
ம்.
அவர் வச்ச மரம் அது.
ஆ.
அது என்ன ஆச்சுன்னா, அது இந்த ஷெட்டை உடைக்க ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை எடுத்தாங்க.
ஓ. ஆ. ஆ.
ஆக்சுவலாக எனக்கு அப்போ அது தப்பாக பட்டுச்சு, மரத்தை வெட்டுறது எனக்கு உடன்பாடு இல்லை.
ஆ.
ஆனால் வேறு என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள்,
ஷெட்டு போடணுன்னா மார்க் பண்ணி தான் ஆகணும்.
வேறு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நம்ம நம்ம வசதிக்கு தானே. அப்போ பார்த்தா பீரோ கட்டெல்லாம் செய்யக்கூடாதுல்ல.
ம்.
அதுக்கு பதில் இந்த மரத்தை வச்சாங்க.
ம். ம்.
இந்த மரத்தை வச்சு அதில் ஒரு சாமி வச்சுட்டாங்க, வெட்டக்கூடாது ஃப்யூச்சர்லன்னு சொல்லி.
இந்த மரம் வச்சு அப்போ எத்தனை நாட்கள் சார் இருக்கும்?
இது இருக்கும், இது 20 வருஷம் இருக்கும், இது இருக்கும், தாராளமாக இருக்கும்.
ம்.
20 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். இதுதான் தேர்.
தேர் இழுக்கிற வாகனம்.
இருக்கிறதெல்லாம் கிடையாது, டிராக்டர். அந்த ஊக்கு இருக்கும் பாருங்க,
ஓ. ஆமாம் ஆமாம்.
இந்தா இருக்க ஊக்கு, இந்தா இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக தேர் வந்து முன்னாடி ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறது இருந்துச்சு, தேர் இழுக்கிறது.
ம்.
அதில் 2 பிரச்சனை வந்துச்சு. ஒன்று, அந்த தேர்காலுக்குள்ள மரம் ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இழுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நீங்கள் டவுனில் இப்போ திருவாரூர் இந்த மாதிரி தேரை நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லா ஊர் மக்களும் அங்கே போவாங்க.
பெரும்படையாக மக்கள் இருப்பாங்க.
ஆமாம், இன்றைக்கி இங்கே திருவிழா நடக்குள்ள சுற்றி வட்டாரம் தானே, இன்னொரு கோயிலையும் திருவிழா நடக்க அப்போ கூட்டம் வராது.
ம். ஆமாம் ஆமாம்.
வெளியூர்காரங்க வந்து தேரை இழுக்க மாட்டாங்க, உள்ளூர் மக்கள் தான் இழுக்கணும்.
ஆமாம்.
உள்ளூர் மக்கள் இழுக்கிறதுனா அவ்வளோ சாமானியம் இல்லை. ஏன்னா இதோட வீதி ஃபுல்லாகவே இந்த வயலில் வரும்.
ம்.
இந்த வயலில் வரக்குள்ள ரொம்ப கஷ்டம்.
தார் ரோடு கிடையாது. ம். ம்.
அந்த தேரை திருப்புறதுக்கு அதுக்கு வந்து இது கிடையாது, இந்த ஃப்ரண்ட்டு டோபார் திரும்புகிற மாதிரி வாய்ப்பு கிடையாது அதில்.
ம், ம்.
அதனால் அது ஒரு பெரிய கஷ்டத்தை சந்திச்சாங்க.
ம், ம்.
அப்புறம் காலம் அப்டேட் ஆச்சு. அப்புறம் டிராக்டர் வந்துச்சு.
ம்.
டிராக்டர் வந்து அதோட டிப்பரில் வச்சு இழுத்தாங்க. அது ஒரு மாதிரி போணுச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இது வழியாக தான் போகணும்.
ம்.
இது வழியாக போய் சாமி அது வழியாக வந்து அது வழியாக வந்து அது வழியாக வந்து அப்படியே சுற்றி வரும். இதில் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸே இல்லை பாருங்கள் தேர் எடுக்கிறதுக்கெல்லாம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதில் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அந்த வயலில் தான் இருக்குது.
ஓ!
இப்போ தான் பெரிய பொருட்செலவு.
ஆமா. அப்ப பார்த்தது மலை மாரியம்மன் கோவில்.
அது மழை மாரியம்மன் கோயில், இது சிவன் கோயில்.
சார் ஊர்ல வந்து தேர் இழுக்கிறதுக்கு கூட ஆள்கள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்றீங்க. இத்தனை கோயில்கள் இருக்கு. இவ்வளோ வழிபாடு.
ஏங்க இதெல்லாம் அது ரொம்ப ஆன்ஷியன்ட், இது ரொம்ப வின்டேஜ் இந்த கோயில். ஆக்சுவலாக ஆள் இருக்குன்னு சொல்லலை, அது அது அந்த கல்ச்சர் இல்லாமல் போயிட்டு அவ்வளோதான்.
ஆ. ம்.
எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க எல்லாம். இப்போ நான் ஊரில் இருக்கேனா அது மாதிரி எல்லோரும் ஒரு ஒரு நாட்டில் இருக்காங்க, ஒரு ஒரு ஊரில் இருக்காங்க.
நிச்சயமா.
வேலை தேடி போயாச்சு. இந்த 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 இது இப்படி இந்த இடம்லாம் இப்படி இருக்காது. இதையும் கற்பனை பண்ணிங்க.
ம்.
இது ஒரு பள்ளமாக இருக்கும் இந்த இடம், வாய்க்கா மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
அதில் ஒரு அரளி மரம் இருந்துச்சு. அந்த இடம்லாம் பயங்கர காடாக இருக்கும். இந்த இடம்லாம் காடாக இருக்கும், ஃபுல்லாகவே காடாக தான் இருக்கும்.
ஆ, ஆ.
இதெல்லாம் நான் சொல்கிறது பல பேர் இது எப்படி சொல்கிறது, நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது இந்த இடத்த. ஆக்சுவலாக பெரிய காடு இந்த இடம் ஃபுல்லாகவே இப்படி பள்ளமாக போகும் இந்த இடம்.
ம். ம், ம், ம்.
இப்படி போய் அந்த ரோடு அந்த போகும், அதுவும் காடாக தான் இருக்கும். இப்போ அபூர்வமாக இருக்குது தான் பின்ன மரம். இது ரொம்ப அபூர்வமாக இருக்குது.
ம், ம்.
பின்ன காய், பின்ன என்ன இருக்கிற பின்ன காய் இருக்குது. வாங்க கோயிலுக்கு போவோம். இது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் திருவிழா வரும்.
ம், ம்.
மாரியம்மன் கோயில் 8 நாள் இருக்கும். 8 நாளும் படம் ஓடும்.
ஓகே.
அப்போ படங்கிறது தான் பெரிய விஷயம் தம்பி.
ம்.
படம்லாம் பார்க்க முடியாது. வீட்டில் எல்லாம் டிவி இருக்காது. பஞ்சாயத்து போர்டு டிவி. அது இப்போ நான் 8வது படிக்குள்ள வந்துச்சு. எங்கள் வீட்டில் டிவி நான் 10வது படிக்கல வாங்கினாங்க. படம்லாம் படம் போட்டால் போதும், வேறு எதுவும் இல்லை. சும்மானாச்சும் உட்காந்து பேர் ஓடுறதுலேருந்து உட்காந்து பார்க்குறது படத்தை. இது ஒரு நாள் தான் திருவிழா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும்.
ஆனா அந்த படம் வந்து சினிமா படமா தான் இருக்கும். சாமி படமா இருக்காது.
ஒரு சாமி படம் போடுவாங்க, பாக்கி சினிமா படம் போடுவாங்க. ஆமாம், எல்லா படமும் அதெல்லாம் பார்த்தோம். சீவல பெருப்பாண்டி ஏகப்பட்ட படம் பார்த்துருக்கோம்.
ம்.
இது ரொம்ப பழமையான கோயில். இது இப்போ தான் இது ரெனோவேஷன் ஆச்சு இந்த கோயில்.
ம், ம்.
நிறைய அதுக்கு விஷா பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அப்பா நந்தீஸ்வரர், காலபைரவர், கபில்நாதர், மகா சனீஸ்வரர். ஆக்சுவலாக இது சிமெண்ட் ஒர்க் வந்துருச்சு இதில்.
ம்.
இப்படி வந்து பழமையாக இருந்துச்சு. அந்த அந்த இந்த டூமெல்லாம் பழசாகவே இருந்துச்சு. இது இப்போ சிமெண்ட் ஒர்க் வந்துருச்சு இதில்.
ஐயப்பன் இந்த இருக்கார் நம்மால் முருகர். பேராக தான் இருப்பார் முருகர் எப்பயும்.
சிவசுப்பிரமணியர்.
முருகர்.
உங்களுக்கு பிடித்தமான கடவுள் எப்படி இருக்கிறது? இல்லை சாமி கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு? சரியான கேள்வியை கேட்டுனா இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க பார்ப்போம். நாளைக்கு பல கேள்விகள் வரும், நீங்க பதில் சொன்னீங்கன்னா.
நம்புற அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. மூட பழக்க வழக்கம்லாம் அதை வச்சு நான் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
கடவுள் நம்பிக்கை இருக்கு.
கோயில் வேண்டான்னு நான் சொல்லலையே, குடியவர்கள் கூடாரம் ஆகிடுவார் தான் சொல்றேன்.
Then you are not absolute Periyarist. வாங்க அந்த இடத்துக்கு வாங்க.
அது கொஞ்சம் சிக்கலான இடம் தான் அது. இல்லை இல்லை, பெரியாரோட கருத்துக்கள் எனக்கு முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
நான் கோயில் வேண்டான்னு சொல்லி பல பேரோட நம்பிக்கை எப்படி நம்ம வேண்டாம், நம்ம எப்படி அது எப்படி தப்புன்னு சொல்ல, நான் அதில் உடன்பட மாட்டேன்.
நிச்சயமா ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கிற ஒரு கூடமா. ம் ம்.
இப்போ கோயிலை வேறவங்க எடுத்துக்கிட்டாங்க, நம்மளை உள்ளே விட மாட்டாங்க, நம்ம உள்ளே தானே போகணும்.
நிச்சயம்.
அது ஒரு கோயிலே வேண்டாம்னு எப்படி நெக்லெக்ட் பண்ண முடியும்?
உரிமை போராட்டம். ம்.
நான் உரிமை போட்டு உள்ளே வருவேன், என்ன கேள்வி கேட்கணும், நான் வருவேன், வந்து கேட்பேன். அப்படி தான் நான் இருப்பேன். கோயிலில் ஒரு நல்லது கெட்டதான் எடுத்து செய்யணும். அதை விடுத்துட்டு நம்ம கடவுள் எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை நம்ம விளையாடுறது சொல்லுங்கள்.
ம்.
இதெல்லாம் இன்னைக்கு நேரத்துக்கு உள்ள விஷயமா? இதெல்லாம் எவ்வளோ இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு சொல்கிறாங்கல்ல.
ம்.
நம்ம என்ன நான் சொல்கிறேன், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு, அதோட நம்பிக்கையில் வந்து நான் விளையாட முடியாதுங்கிறது என்னோட கருத்து.
ம். நிச்சயமா ஒரு கலாச்சார கட்டமைப்பு வந்து இந்த கோயில்கள்ல இருக்கு. ஊர் மக்களை ஒருங்கிணைக்கிறதா இருக்கட்டும், ஒன்றா சேர்ந்து ஒரு விழா நடத்துறதா இருக்கட்டும்,
ஆமாம், அதை நம்ம ஆமாம் நம்ம அதை விழா நடத்துறது அதில் யாரையும் தள்ளி வைக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து.
சைக்காலஜிக்கலாவே அது வந்து மனித சமூகத்திற்கு வந்து அத்தியாவசியமா இருக்கு.
நான் எப்படி சொல்ல வரேன்னா, நீங்கள் அதில் யாரையும் தள்ளி வைக்கக்கூடாது.
ம்.
ஒரு சாரரை வந்து தீண்டாமையில் தள்ளி வைக்கிறது தப்பு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து செய்யணுங்கிறது என்னோட விருப்பம். அதில் நான் இருக்கேன். பட் நம்ம தீண்டாமைக்கு
பிரிவினையோ தீண்டாமையோ நம்ம வந்து ஒழிக்கணுன்றீங்க. ஆனா சமூக கட்டமைப்பு இருந்தா தவறு இல்லைன்றீங்க.
ஆமாம்மா,
கடவுள் நம்பிக்கைங்கிறது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அது ஒரு ஒருத்தவங்க நம்பிக்கை இயலாதவங்க என்ன செய்யறது சொல்லுங்கள்.
ம். ம்.
நம்ம என்ன நம்பிக்கையில் கார் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், படுக்கிறோம் போயிட்டு, நமக்கு ஒன்றும் இல்லை, காலையில் நம்ம இருப்போங்கிற நம்பிக்கை தானே.
<laughs> ம்.
அப்போ அந்த நம்பிக்கையோடு நம்ம விளையாட முடியாதுன்னு சொல்ல வர்றேன்.
கண்டிப்பா.
அதனால் ஒரு ஆடையோ, ஒருத்தருடைய நிறத்தையோ, ஒருத்தருடைய ட்ரெஸ் கோடு, அவனோட பொருளாதாரம், இதெல்லாம் வச்சு சாமி பிரிக்கக்கூடாது.
ம்.
அதை ஏற்றுக்க முடியாது. இப்போ அகத்தியர், போகர் இவங்கெல்லாம் வந்து இருந்து தானே இருக்காங்க சித்தர்கள்.
ம்.
இப்போ திருஞான சம்பந்தர்லாம் பாட்டு பாடிருக்காரு.
கண்டிப்பா.
அப்போ அவரெல்லாம் என்ன சொல்கிறது? சும்மா நம்ம ஏதோ வாய் வந்து பேசக்கூடாது என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
திருஞான சம்பந்தர்லாம் ஏற்றுக்கிறோம்ல, அப்பர், மாணிக்க வாசகர் தானே திருஞான சம்பந்தர், இவங்கெல்லாம் ஒத்துக்கிறோம்ல.
கண்டிப்பா.
நம்ம வள்ளலாரை ஏற்றுக்கிட்டோம்ல, வள்ளலாரை ஏற்றுக்கிட்டக்குள்ள எப்படி நம்ம இதெல்லாம் மறுக்கிறதுன்னு கேட்குறேன்.
நிச்சயமா. கண்டிப்பா.
அன்பு நேயம் போற்றணும், அவ்வளவுதான். அது எந்த சாமியாக இருந்தானா, அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தானே, அவன் என்ன குணமாக இருந்தானே, அதெல்லாம் தேவையில்லை. மனிதநேயம், குறைந்தபட்ச மனிதநேயம், குறைந்தபட்ச நாகரிகம் வேணும் ஒரு மனுஷன்ட்ட. சக மனுஷனை மதிக்க தெரியணும். அவனை சக மனுஷனை மதிக்க தெரியாமல் நீ 1000 சாமி கும்பிட்டு என்ன ஆக போகுது?
கண்டிப்பா. கோயிலுக்குள்ள.
முதல்ல உனக்கு கண்ணெதிர இருக்கிற ஒருத்தனை நீ அவங்களுக்கான மரியாதையை கொடுக்காத. நீ என்ன சாமி கும்பிட்டானா, எந்த கோயிலுக்கு போனானா ஒரு பிரயோஜனம் இருக்காது.
ம்.
அது போதுங்கிற சக மனுஷனை மதிங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது பசியாக இருந்தால் சாப்பாடு கொடுக்கணும். அதை விடுத்துட்டு நம்ம கோயிலில் போய் பால் எடுத்து ஊற்றுறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க. திருவிழா நடக்குதா, இங்கே ஒரு 500 பேர் சாப்பிடுவாங்க, எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். நம்மளும் அதில் ஒரு கான்ட்ரிபியூஷன்னாக ஒரு 2000 1000 டொனேஷன் கொடுக்குறோமா, ஆனால் சாப்பிட்றாங்களா, அது ஒரு திருப்தி தானே.
நிச்சயமா.
அது புளியோதரையாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், சாப்பிட்றாங்களா. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, நீங்கள் இன்விடேஷன் அடித்து கொடுக்குறீங்க, எல்லோரும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, வேறு வழி இல்லையே, அழைச்சிருக்கீங்கல்ல.
ம்.
ஆனால் கோயில் திருவிழாக்கள் அப்படி கூப்பிட்றாங்களா? பாட்டு போடுவாங்க. இந்த மண்டபப்படிதாரர்கள், அந்த நாட்டாமைகள் அவங்க டிசைட் பண்ணுவாங்க திருவிழா டேட்டை.
ம்.
அதே 1008 கான்ட்ரவர்சியாக இருக்கும். எப்படி நம்ம இவர் வருத்தப்படாத வாலிபர்கள் சத்யராஜ் சொல்லுவார்ல, முதல் நாள் வள்ளி திருமண நாடகம், ரெண்டாவது நாள் முளைப்பாரி.
ஆமா. <laughs> திண்டுக்கல் ரீட்டாவோட நாடகம்
ஆமாம், தனியாக போட்டு வந்து அன்றைக்கி வந்து அந்த டேட் வைக்க இந்த டேட் வைக்க சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவார் சத்யராஜ். அந்த மாதிரி தான் டேட் வைக்கிறது இருக்கும். டேட்லாம் வச்சு அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஒரு திருவிழா நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் இங்கே அனுசரித்து போகணும்.
ஆர்கனைஸ் பண்ற கெப்பாசிட்டி வேணும். கட்சிக்கு மாநாடு நடத்துறத மாதிரி.
ஐயோ ஐயோ, திருவிழா ரொம்ப பெரிய நியூசன்ஸுங்க. கட்சி கூட நீங்கள் வந்து கட்சிக்கு மாநாட்டில் விரோதமாக நீங்கள் செயல்பட முடியாது.
ம்.
உங்கள் கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க, வெளியேற்றிடுவாங்க. ஆனால் திருவிழாவில் அப்படி யாரையும் வெளியே போகணும்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
சண்டை போட்டாலும் வம்பு போட்டாலும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
பட் எங்கள் ஊர்களெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது, எல்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் சண்டை போடுறது அதெல்லாம் கிடையாது, சும்மா ஜாலியாக இருப்பாங்க.
ஆனா பொதுவா திருவிழா நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
சாதாரண விஷயம் இல்லை உண்மையாகவே.
ம்.
நான் அதை எடுத்து நடத்துகிற நம்ம நடத்தலாம். ஆனால் அவ்வளோ நமக்கே தெரியும் அது கேப்பபிள் கிடையாது, செய்ய முடியாது.
ம்.
அது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது.
ம்.
இது வந்து எங்கள் ஊருடைய பேக் போர்ஷன். இதோட பின் நம்ம வந்து பேக் சைட்லேருந்து நிற்கிறோம். இப்போ எல்லாமே சொந்தக்காரவங்க ஊர் தான் இது.
ம்.
எங்கள் ஊரே சொந்தக்காரவங்க ஊர் தான். இந்த பேக் போர்ஷன் நம்ம நிற்கிறது.
ம்.
பக்கத்தில் ஒரு குளம், அந்த ஒரு குளம் இருக்குது, அந்த ஒரு குளம் இருக்குது, குளங்களாலே ஆகிருக்கு. அங்கே ஒரு குளம் இருக்குது.
அடுத்த பிளாக் நம்ம தான் பண்ணணும்.